Hello குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் உயிர்மெய் எழுத்துக்களில் கி நீ சி வரிசை சார்ந்த சொற்கள் பார்க்க போகிறோம். முதல்ல வரிசை பார்த்துடலாம். கி, நீ, சி, நீ, டி, நீ, தி, நீ, பி, மி, இ, ரி, லி, வி, லி, லி, ரி, நி. கி கிண்கிணி. கிண்கிணி என்றால் கொலுசு, ஆங்க்லெட். கிண்கிணி கொலுசு, ஆங்க்லெட். கிளிஞ்சல், she shells. கிளிஞ்சல், she shells. நீ நிங்கலந்தன. நீங்கலந்தன என்றால் கடவுளை பற்றி, காட்ஸ் will. நிங்கலந்தன கடவுளை பற்றி, காட்ஸ் will. C சிற்பம், ஸ்கல்ப்சர். சிற்பம், ஸ்கல்ப்சர். சிலந்தி, ஸ்பைடர். சிலந்தி, ஸ்பைடர். நீ நிமிரு. நிமிரு என்றால் தேனி, ஹனிபி. நிமிரு தேனி, ஹனிபி. டி நொடி, செகண்ட்ஸ். நொடி, செகண்ட்ஸ். தாடி, பியர்டு. தாடி, பியர்டு. நீ ஆணி, நெயில். ஆணி, நெயில். கணினி, கம்ப்யூட்டர். கணினி, கம்ப்யூட்டர். தி திங்கள். திங்கள் என்றால் சந்திரன், மூன். திங்கள் சந்திரன், மூன். தின்பண்டம், ஸ்நாக்ஸ். தின்பண்டம், ஸ்நாக்ஸ். நீ நிகழ்ச்சி, ப்ரோக்ராம். நிகழ்ச்சி, ப்ரோக்ராம். நித்திரை. நித்திரை என்றால் உறக்கம், ஸ்லீப். நித்திரை உறக்கம், ஸ்லீப். பி பின்னலாடைகள், நிட்டிங் கார்மெண்ட்ஸ். பின்னலாடைகள், நிட்டிங் கார்மெண்ட்ஸ். பீழை தவறு, மிஸ்டேக். பிழை தவறு, மிஸ்டேக். மீ மின்னஞ்சல், மெயில். மின்னஞ்சல், மெயில். மிட்டாய், கேண்டி. மிட்டாய், கேண்டி. ஈ ஆயிரம், தௌசண்ட். ஆயிரம், தௌசண்ட். கயிறு, ரோப். கயிறு, ரோப். ரி அரிசி, ரைஸ். அரிசி, ரைஸ். கோடாரி, ஆக்ஸ். கோடாரி, ஆக்ஸ். லீ எலி, மவுஸ். எலி, மவுஸ். மல்லிகை, ஜாஸ்மின். மல்லிகை, ஜாஸ்மின். We விசிறி, hand fan or holding fan.
விசிறி hand fan or folding fan. விலங்குகள் அனிமல்ஸ். விலங்குகள் அனிமல்ஸ். லி வழி பாத் வழி பாத். தோழி கேர்ள் ஃப்ரெண்ட். தோழி கேர்ள் ஃப்ரெண்ட். லி புளிப்பு டேமரின். புளிப்பு டேமரின். பள்ளிக்கூடம் ஸ்கூல். பள்ளிக்கூடம் ஸ்கூல். ரி நன்றி thank you. நன்றி thank you. காய்கறி வெஜிடபிள்ஸ். காய்கறி வெஜிடபிள். நீ பனி ஸ்னோ. பனி ஸ்னோ. மனிதன் ஹியூமன். மனிதன் ஹியூமன். அடுத்து பொது அறிவு கேள்வி. முதல் கேள்வி, உலகிலேயே மிக குறைவான மழைப்பொழிவை பெறும் இடம் எது? Which place receives lowest rainfall in the world? விடை அட்டகாமா பாலைவனம் இன் சிலி. சிலி நாட்டில் இருக்க அட்டகாமா டெசர்ட். இரண்டாவது, உலகிலேயே மிக அதிக மழைப்பொழிவை பெறும் இடம் எது? Which place receives highest rainfall in the world? விடை மசின்ராம், மேகாலயா ஸ்டேட். இந்திய நாட்டில் மேகாலயா ஸ்டேட்டில் இருக்க மசின்ராம் அப்படிங்கிற இடம். குட்டீஸ், இன்னைக்கு நாம் கீநீச்சி வரிசை சொற்களும் இரண்டு பொதறிவு கேள்விகளும் தெரிஞ்சுக்கிட்டோம். சேனலில் வர மற்ற வீடியோஸையும் பார்த்து ரசிங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க குட்டீஸ். மறுபடியும் ஒரு சூப்பர் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். எல்லாரும் பத்திரமா சந்தோஷமாக இருங்க. டாடா குட்டீஸ், லவ் you all.